Cosmo Health வியூவர்ஸ்க்கு வணக்கம். நம்ம இப்போ வந்து பேச போகிறது வந்து WeightLoss பற்றி. இப்போ எல்லாருமே நிறைய பேர் வந்து பேஷண்ட்ஸ் வந்து எங்களை கேட்குறது WeightLoss, அதுவும் அவசர அவசரமாக குறைக்கணும் அண்ட் மெயினாக குறைக்கிறது பெல்லி ஃபேட். ஸோ இதை பற்றி நம்ம பேச போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் கிளினிக்கில் வர குழந்தைங்க, 10 வயசு குழந்தைங்க, அவங்க இருக்க வேண்டிய வெயிட்டு 24லேருந்து 28 கிலோ. ஆனால் அவங்க வர வெயிட்டு வந்து 80 கிலோ. இவங்க வந்து பெரியவங்க வெயிட்டை விட ஜாஸ்தியாக இருக்காங்க. இப்போ அடல்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து 120 கேஜிக்கு மேலே தான் இருக்காங்க. சில பேர் சொல்கிறாங்க, நாங்கள் 150 இருந்தோம், நாங்கள் குறைச்சிட்டோம் மேடம், நாங்கள் இப்போ 140 இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வெயிட்டுங்கிறது has become a big problem. இது காரணம் பார்த்தோம்னா நம்ம சாப்பிட்ற உணவு. இப்போ எடுத்திங்கன்னா நம்ம உணவில் அந்த காலகட்டத்தில் நிறைய காய் இருக்கும், பருப்பு இருக்கும், இந்த கம்பஞ்சோறு, கூழ், பழைய சோறு இந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இதெல்லாம் ரொம்ப ஹெல்த்தி. அதுவும் சம்மர் டைமில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ஏன்னா அதில் ப்ரோபயோட்டிக்ஸ் ஓவர் நைட் நம்ம வந்து புளிக்க வைக்கிறதுனால நிறைய குட் பாக்டீரியா வந்து இதுவே நம்ம கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பட் இப்போ பாதி பேருக்கு உணவே சரியாக டைஜஸ்ட் பண்ண முடியல, எங்களுக்கு ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் வருது, இதனால எங்களுக்கு வாந்தியே வருது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மூல காரணம் பார்த்திங்கன்னா நம்ம உணவில் 5 விதமான ஃபுட் குரூப்பும் டெய்லி சேர்க்கணும். இந்த 5 விதமான ஃபுட் குரூப் எடுத்திங்கன்னா காய், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எல்லாருமே முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இதில் இருக்கிற கலர்ஸ் வந்து green, orange, red and off white. க்ரீனுங்கிறது கீரை வகைகள், பீன்ஸ் வெரைட்டி, அப்புறம் எல்லா வாட்டரி வெஜிடபிள்ஸ், பூஷணிக்காய், சொரைக்காய், பொடலங்காய், சவ் சவ் எல்லாமே க்ரீன் அவுட் சைட், உள்ள ஒயிட் கலர். அப்புறம் வந்து நீங்கள் ஆரஞ்சுன்னு போனீங்கன்னா கேரட் அண்ட் கேப்சிகம் இல்லை கொடை மிளகா, ரெட்டுன்னு போனீங்கன்னா டொமேட்டோ. ஸோ இந்த மாதிரி கலர்ஸ் நம்ம உணவில் சேர்க்க சேர்க்க ஹெல்த் வரும். பட் நிறைய உணவில் சேர்க்கறது வந்து உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு அண்ட் இப்போது பாவக்காயெல்லாம் கூட சேர்க்குறாங்க. பட் அதிலே சிப்ஸ் பண்ணி அந்த மாதிரி சாப்பிட்றாங்க.
ஸோ இதில் என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம சாப்பிட்ற காய், அதாவது பொரியலா, கூட்டா, சாலடா, கோஸ்மல்லி, அதாவது பருப்பை ஊற வச்சுட்டு அதில் ஏதேனும் ஒரு காய், இப்போ வந்து வெள்ளரிக்காய் இல்லை கேரட் அந்த மாதிரி போட்டு சாப்பிடுவாங்க. ஸோ இதெல்லாம் low calorie foods and nutrition ஹையாக இருக்கும். ஏன்னா ஃபைபரும் இருக்குது, அதில் வந்து விட்டமினும் இருக்குது, மினரலும் இருக்குது, நிறைய பெனிஃபிட்ஸ் வரும். அண்ட் இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ஸோ இது வந்து இந்த காலகட்டத்தில் வந்து குழந்தைங்களுக்கு காய் வந்து சின்ன வயசுலேருந்தே சேர்த்துட்டு வந்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குழந்தைங்க சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கருத்து. ஏன்னா சில பேர் வந்து எங்ககிட்ட சொல்கிறாங்க, எங்கள் குழந்தைங்களுக்கு காயே பிடிக்காது, பிடிச்ச 2-3 காய் வந்து உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் காய் சாப்பிட சாப்பிட தான் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா வரும். அடுத்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸு, ஃப்ரெஷ் ஃப்ரூட் சீசன் பிரகாரம். சம்மர்னு பார்த்திங்கன்னா கிர்னி பழம், இல்லை தர்பூஸ் பழம், நுங்கு, இந்த மாதிரி பல விஷயம் கிடைக்கும். இதெல்லாம் சாப்பிட்லாம். வாழைப்பழமும் சாப்பிட்லாம். பட் வாழைப்பழம் மட்டுமே ஒரு ஃப்ரூட் அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம். பல விதமான ஃப்ரூட் சாப்பிட்லாம். அப்புறம் கிரெயின்ஸுன்னு எடுத்திங்கன்னா வெள்ளை அரிசி மாத்திரம் இல்லை, சிறுதானியங்கள், தெனை, கம்பு, இந்த மாதிரி சாமை, வரகு, குதிரைவாலி, நிறைய விஷயம் இருக்குது. கேழ்வரகு, இதெல்லாம் கூட சாப்பிட்லாம். அரிசின்னு எடுத்தால் கூட கைக்குத்தல் அரிசி, அப்புறம் சேப்பு அரிசி, கருப்பு அரிசி, இந்த மாதிரி பல விதமான அன்பாலிஷ்ட் ரைஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது அன்ப்ராசஸ்ட் ரைஸ், இதுவும் சேர்த்துக்கலாம். அப்புறம் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் ப்ரோட்டீன் ஃப்ரூட்ஸ். இப்போ புரத சத்து வந்து நீங்கள் வெஜிடேரியன் டயட் எடுத்தால் உங்களுக்கு போறவே போகாதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது வந்து தேவையே இல்லை. நம்ம கரெக்டாக ஒரு வெஜிடேரியன் டயட் எடுத்தால் தாராளமாக நம்மளுக்கு தேவையான புரத சத்து கிடைக்கும். அண்ட் ஃபிஃப்த் குரூப் என்ன அப்படின்னா பால். பால் வந்து 400 ml per day ஒரு அடல்ட்டுக்கு தேவை. இதே பருவ குழந்தை அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் தேவை. அதே மாதிரி வந்து ப்ரெக்னென்ட் லேடி இல்லை தாய்ப்பால் கொடுக்குற ஒரு தாயார், இவங்க எல்லாருக்கும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பால் தேவை. ஸோ இந்த மாதிரி நம்ம பால், தயிர், பாலாடை கட்டி இதெல்லாம் யூஸ் பண்ணால் நல்ல கால்சியம், ஃபாஸ்பரஸ், ப்ரோட்டீன் எல்லாமே உணவில் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி 5 ஃபுட் குரூப்பும் டெய்லி சாப்பிடணும். அண்ட் வந்து 2 உணவில், மதிய உணவு நைட் உணவு, இல்லை காலை உணவு மதிய உணவில் வெஜிடபிள்ஸும் இருக்குது, ப்ரோட்டீனும் இருக்கணும் 2 உணவில். ஒரு உணவில் வெறும் நம்ம தானியம் இட்லி மாத்திரம் தோசை மாத்திரம் சாப்பிட்டா ஓகே. பட் நார்மல் பழக்கத்தில் பார்த்திங்கன்னா காலை உணவுலையும் இட்லி தோசை, நைட் உணவுலையும் இட்லி தோசை இல்லை தயிர் சாதம். அங்கே வெஜிடபிள் ஆர் ப்ரோட்டீன் தால் மற்ற உணவெல்லாம் சேர்த்துக்கிறது இல்லை. அண்ட் மதிய உணவு மாத்திரம் சேர்த்துக்கிறாங்க, அது போகாது.
இதே நான் வெஜிடேரியன் எடுத்திங்கன்னா ப்ரோட்டீனுக்கு ஃபிஷ், சிக்கன், எக் இருக்குது. இதுதான் ஹெல்த்தி ப்ரோட்டீன்ஸ், இதை கூட சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி உணவு சாப்பிட்டு நம்ம ஒரு நாளைக்கு காலை உணவில் 2-3 இட்லி ப்ளஸ் அதோடு கூட சாம்பார் அந்த மாதிரி சாப்பிட்டா பெட்டர், உங்களுக்கு ப்ரோட்டீன் கிடைக்கும். மதிய உணவில் ஒரு பங்கு, அதாவது ஒரு கப் ரைஸ் சாப்பிட்றீங்கன்னா ஒரு கப்பு அந்த protein foods, egg, fish, chicken, இல்லைன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பருப்பு, பச்சன்னா, ராஜ்மா, பன்னீர், ஃபிஷ், சிக்கன் எல்லாத்துலேயுமே எண்ணெய் குறைவாக யூஸ் பண்ணணும். எண்ணெய் ரொம்ப ஜாஸ்தி யூஸ் பண்ணுறதுனால தான் பெருமன் வருது இந்த காலத்தில். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு நிறையா நம்ம கீரை வந்து செஞ்சு சாப்பிட்டா கூட ஒரு கப்புனா 200 ml உங்களுக்கு 20லேருந்து 30 கேலரி தான் வரும். அதே மாதிரி தர்பூஸ் சாப்பிட்டோன்னா 40 கேலரி தான் வரும். அதே நம்ம ரைஸ் சாப்பிட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அதை எப்படி சமைக்கிறீங்க அதை பொறுத்து இருக்குது. But easily 100 to 150 calories வந்துடும். ஸோ இதை தவிர பார்த்தீங்கன்னா பருப்பு, அரைக்கப் பருப்பே உங்களுக்கு 100 கேலரி வரும். பட் அதில் உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 8 கிராம்ஸ் ப்ரோட்டீன் வருது. ஸோ அதனால பெனிஃபிட். பட் வந்து இந்த ஃபிஷ், சிக்கன், எக் இல்லை பன்னீர் இல்லை சன்னா, ராஜ்மா இதெல்லாம் பண்ணுறதே எண்ணெய் நிறைய போட்டுடுறாங்க. எண்ணெய் 1 கிராம் 9 கேலரி, இதே ரைஸ் 4 கேலரி, பருப்பு 4 கேலரி. ஸோ இந்த எண்ணெயை நம்ம ரொம்ப ஜாஸ்தி பண்ண பண்ண அது எக்ஸ்ட்ரா கேலரிஸ் பூரா உடம்புல கொழுப்பு சத்தாக மாறுது. நிறைய பேருக்கு வயத்தை சுற்றி அந்த கொழுப்பு சத்து ஃபார்ம் ஆகிறதுனால இது பெல்லி ஃபேட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது வராத தவிர்க்க என்ன, ஹெல்த்தி உணவாக சாப்பிடணும். 2 வேளை காய் அண்ட் ஒரு வேளை பழம் ப்ளஸ் புரோட்டீன் உணவு. எண்ணெய் ஒரு நாளைக்கே 3 டீஸ்பூன் தான் ஒத்தருக்கு. ஸோ இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா, அதாவது அரை லிட்டர் எண்ணெய் தான் ஒத்தருக்கு ஒரு மந்த்துக்கே, ஒரு மாதத்துக்கே. அண்ட் எல்லாம் சேர்ந்து நல்லெண்ணெய், கடலெண்ணெய், நெய் எல்லாம் சேர்ந்து அரை கிலோ இல்லை அரை லிட்டர். இது வந்து டபுள் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு வெயிட் போடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ எங்கள் ஃபுட் சர்வேஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் 15 ml தான் போகிறோம் ஒரு நாளைக்கு. பட் அந்த டைமில் நிறைய பேர் 30லேருந்து 45 ml ஒரு நாளைக்கு சாப்பிட்றாங்க. அப்போது கேலரியும் ஜாஸ்தி ஆகிடுது. ஸோ இதெல்லாம் தான் பிரச்சனை. சரி, வெயிட் போட்டுட்டீங்க, இப்போ எப்படி அதை குறைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை ஏன் குறைக்கணும்?
ஃபஸ்ட்டு வெயிட்டு ஜாஸ்தி ஆக ஆக உங்கள் நார்மல் வெயிட் 60 கிலோஸ் தான் இருக்கணும். நீங்கள் இருக்கிறது 80ன்னா ஈஸியாக நம்ம மெதுவாக மெதுவாக குறைக்க ஆரம்பிச்சிடலாம். பட் இதை விட்டுட்டு நீங்கள் 60க்கு பதில் டபுள் 120 இருக்கீங்கன்னா இதனால நடக்கிறதே ப்ராப்ளமாக இருக்கும். உங்கள் உடம்புக்குள்ளே பிளட் சுகர் ஜாஸ்தி ஏறலாம், இல்லை கொலஸ்ட்ரால் ஏறலாம், இந்த மாதிரி பல விஷயம் இருக்குது. அதனால நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ எப்போ உங்கள் நார்மல் வெயிட் எவ்வளோ இருக்கணுமோ அதை விட ஏற ஆரம்பிச்சிடுதோ அப்போவே நம்ம குறைக்க ஆரம்பிச்சிடணும். இல்லைன்னா ப்ராப்ளம் வந்துடும். ஸோ வெயிட் குறைக்க சிம்பிள் என்னென்னா, நம்ம சொன்ன டயட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக ஒரு மாதத்துக்கு 2 to 3 kilos பியூட்டிஃபுல்லாக குறைக்கலாம். இப்போ பெல்லி ஃபேட் வந்துடுச்சுன்னா ஸ்பெசிஃபிக் எக்ஸசைசஸ் இருக்குது. அதை நீங்கள் ஒரு எக்ஸசைஸ் எக்ஸ்பர்ட்டை கேட்டு வயரை குறைக்க என்ன எக்ஸசைஸ் பண்ணணுமோ அதுவும் சேர்ந்து பண்ணணும். இப்போ வெயிட்டை குறைக்கிறேன்னு வெறும் ஃப்ரூட் டயட் இல்லை வெறும் வாட்டர் டயட் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. பண்ணினா கூட ஒரு நாள் பண்ணலாம், அதுக்கு மேலே பண்ணக்கூடாது. ஏன்னா 5 வித உணவும் ஒரு நாளைக்கு வேணும். அண்ட் எவ்ரி ஃபுட் குரூப்லேயும் ரொம்ப முக்கியமான நியூட்ரியன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணி ஹெல்த்தியாக இருக்கலாம். WeightLoss பற்றி நிறையா இன்ஃபர்மேஷன் பார்த்தோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.